எந்தன் உள்ள குளிரே நான் வடிவெடுத்தேன் எந்தன் மனம் மகிழ உன்னை பணிந்தேன்.
மல்லே தெரியல.
மல்லிகை மலரா பூஜை செய்தேன் மன்னா உன் பாதத்தில் சேவை செய்தேன்.
ஏய் என்ன கிரிக்கெட்
டேய் டேய், என்ன கிரீட வேலை? மல்லிகை மலரா பூஜை செய்தேன் கண்ணா உன் பாதத்தில் சேவை செய்தேன்.
வாடா
காத்திடுவாய் எந்தன் பரம்பொருளே,
பரபொருளே
காத்திடுவாய் எந்தன் பரம்பொருளே, காலடி தொழுதேன் திருவருளே. உன்னை பணிந்தேன் எந்தன் உள்ள குளிரே, நான்
வடிவெடுத்து உன்னை மணப்பதற்கு.
உன்னை பணிந்தேன்.
ஏய் சும்மா இருக்க மாட்டான் அவன்.
சுவாமி லட்சுமி வாழ்த்துக்கள்.
கோயில
அதெல்லாம் கிடையாதுப்பா. டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும், அதனால பாட மாட்டேன்.
ஆ, நீ உஷாராயிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சுவாமி லட்சுமி வாழ்த்துக்கள். அவங்க
வாழ்க லட்சுமி வாழ்க, எல்லா வளமும் பெற்று செல்வத்தோடு வாழ வேண்டும். வாழ்க.
அது போதும்.
டேய் இப்ப ரெண்டு பேருக்கு வேலை இருக்குது, நீ உள்ள போலாம்.
ஏங்க ஏய் போ
போ போ போ
ஆ
போ உள்ள போ.
போடா உள்ள.
சுவாமி, கருடன் என்றென்றும் உங்களுடைய பாதத்திலேயே கிடப்பேன்.
ஆமா,
இன்றைய தினம் என்னை கருடனாக மறைக்காமல் போடா என்று அழைக்கிறீர்கள், எந்த விதத்தில் நியாயம்?
ஐயோ
கருணனாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயராக இருந்தாலும் சரி, எந்த நேரத்துல அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்களே விலகிடுவாங்க.
அப்படியா?
டே நேரமாகுதா?
அந்த நேரம்
அப்படி நீங்கள் இருவரும் என்ன செய்ய போகிறீர்கள்?
டே
பானை செய்ய போறோம்.
நீங்கள் பானை செய்தால் நான் தண்ணி ஊத்துகிறேன்.
சுவாமி
சூளை போ.
இந்த கதையில வந்து அதெல்லாம் பேசுறது இல்லை.
ஆ, நாங்க எங்க வேணாலும் ஆடுவோம்.
என்ன அது வேற கதை. ஐயோ பெரியவங்களா தப்பா நினைப்பாங்க. போட உள்ள யார ஐயோ
எழுந்து வீட்டுக்கு போங்க. Please give me the your house.
டேய் டேய் ஐம்பது
பாவி ஆம்பளை
ஏவா
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவங்க வச்சுட்டு அவங்க எது பண்ணுமா?
இப்ப பெரியவங்களுக்காக நீ தான் கூத்து போட்ட.
ஐயோ
ஆமா.
Please give me the your house. அவங்க continue the our works.
ஏய் பெண்ணாகரத்துல
Okay Bhagavan, you
ஐயோ
பெண்ணாகரத்துல வந்துக்கிறாங்க.
don't feel I you don't feel I agree with you.
ஏன்டா டேய்?
சுவாமி அவனை கவனிக்காத,
என்ன பொருத்தம்?
என்ன பொருத்தம்?
நீ வாய்.
அடடா, என்ன பொருத்தம்?
ஏ
ஏய்
அப்பா கீஞ்சி போச்சு.
இல்ல, நீ எதுக்கு வர எனக்கு தெரியும்.
ஈ இரு இரு, நான் இருக்கிறது உனக்கு கஷ்டம், அவ்வளவுதானே?
இரு ஆ நீ இருக்கிறதுக்கு இருமா ஐயா.
நான் போறேன். சுவாமி, நீங்க ஒண்டியே பார்த்து கொள்ளுங்கள்,
லட்சுமி
இருங்கள் கொஞ்ச நேரங்கள்.
நான் சென்று வருகிறேன்.
அவன் கள்ளங்க விடமற்றவன்.
நீங்கள் போனால் கூட நாங்கள் பொங்கல் சொல்லுவோங்க. நீங்க இப்ப என்ன பண்ண ரெண்டு பேரும் ஆண்டா மோடி
என்னப்பா,
விடமாட்டான் அவன்.
தானே?
நான்
டேய் வாங்க, டேய்
என்ன போறது?
நீங்க
டேய், நான் போயிருந்தேன்.
மகாவிஷ்ணு, அவன் லட்சுமி.
நீங்க ரெண்டு பேரும் ஆண்டா மோட்டாச்சா இல்லையா?
டேய் போயிருந்தேன்.
அதான்டா
ஆனா தான் பதில் சொன்ன பகவான்
ஐயோ இரு.
சொல்றேனே,
பகவான் கிட்ட சண்டை வச்சுட்டு போடுவீங்களா?
டேய் டேய் நான் சொல்றது கேளு.
லட்சுமி நாராயணன்.
நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அவ்வளவுதானே?
நீங்க இருக்கிறது பிடிக்கணுமா?
நான் போய் ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஆண்டா மோட்டாச்சா இல்லையான்றதுக்கு பதில் சொல்லாததான் பிடிக்கல.
அதான்டா லட்சுமி நாராயணன், நாங்கள் இருவரும் லட்சுமி நாராயணன், லட்சுமி நாராயணன்.
யாரு? லட்சுமி நாராயணன் யாருப்பா? எனக்கு சந்தேகம் சொல்லுங்கப்பா, யாருப்பா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே? உண்மையிலே நீங்க ரெண்டு பேரும் ஆண்டா மோட்டி தானே?
டேய், உண்மையிலேயே அவங்கள முன்னாடியா நீ கேட்போம் விதமே வேற மாதிரி இருக்குதா?
தலையெழுத்து.
இப்ப ஆண்டா மோட்டி இல்ல, உண்மையா சொல்ற, நல்லா கேட்டுங்க. இந்த கிராமத்துல இருக்கிறவங்க நிஜமாவே இந்த ஐயா வந்து அண்ணன், இந்த அம்மா வந்து கூட பிறந்த தங்கச்சி.
டேய் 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 டேய்
இந்த மாதிரி அட்டுணி எந்த ஊர்ல நடக்கும் சொல்லுங்க?
ஆ உண்மைதான். டேய் அத சொல்றியா?
ஒரு அண்ணன் யாரோ ஒரு தங்கச்சி லவ் பண்றாரு.
டேய் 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 டேய், ஏன்டா எங்க தொழிலை ஏன்டா கேவலப்படுத்துற? டேய், இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக அண்ணன் தங்கையா இருந்து நாங்க ஆம்பளை முன்னாடி நடிக்கிறோம்.
என்ன
யா என்ன ஜான் வயிறு இருந்தா இது ஜான் வயிறு மாதிரி ஆகுது
டேய் ஜான் வயிறா, டேய் ஜான் வயிறா,
எப்படி இருக்குதா?
அப்படியா?
ஒரு முழம் வயிறு இருக்குதா? டேய்
என்னப்பா ஒரு ஜான் வயிற்றுக்காக இந்த பேர் உடம்பு ஒரு அண்ணன் தங்கச்சி ஆம்பியா போனேன்னு எங்கன்னா
டேய் மறுபடியும்
டேய் டேய் டேய், ஐயோ என்
இருக்குமா இந்த?
ஏண்டா?
மானத்தை வாங்காயடா பாவி.
டேய், நாங்க பரம்பரையா அடிக்கிறோம்டா. எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க அம்மா.
ஓ இப்போ பாலிய வந்து ஆட்ட ஆடுறவங்க இருந்தா அண்ணன் தங்கச்சி ஆம்பியா மோட்டியா நடிக்க கூடாது, பரம்பரையில இருந்தா நடிக்கலாமா?
ஏண்டா அப்படி
இல்லடா.
ஆ
சொல்லலடா.
ஐயோ
ஒரு பழமொழி தெரியுமா உனக்கு?
என்னண்ணா?
கோழிக்கட்டிக்கு தலை கிடையாதான், கூத்தாடிக்கு முறை கிடையாதான்.
ஆ
அது ஐயா இருக்கார் நாடக வாத்தியாரு.
அதனால்தான் அந்த அம்மா ஊர் ஊரா போனா கோயிக்கிட்டே வாங்கி சாப்பிட்டு நடக்குதா?
டேய், அந்த பழமொழி வந்ததே கூத்தாடிகளுக்கு தான்.
ஐயோ
ஓ அப்படிதானா?
ராத்திரில அண்ணன் தங்கச்சியா இருந்தாலும் அப்பா பொண்ணா இருந்தாலும் எங்க அப்பா எங்க அக்காவுக்கே ஜோடி ஆடுகிறார்.
ஆ
சந்திரமதி எங்க அக்கா ஆடுவாங்க, எங்க அப்பா ஹரிச்சந்திரன் ஆடுவார்.
ஆ
அப்படி எல்லாம் ஆடின குடும்பம் எங்க குடும்பம்.
என்னடா?
ஆ
இதை வந்து கேவலப்படுத்தாரு ஐயா.
ம்
என்ன பண்றது?
எப்படி பேசுறான் பாருங்க ஐயா.
ஆயிரம் என்ன கூட எங்கேயோ ஒரு பாய் அஞ்சு இடத்துல கந்த மாதிரி கந்தேன். என்னை கூப்பிட்டு வந்து சொமாகரனை மேலே ஏற்றி விட்டு அத்தை சைடா பையா இத்தை சைடா பையான்னு சொல்லி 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 வளர்த்து விட்ட.
நீதான் நீ பண்ண வேலை இது.
எங்களே கேள்வி கேட்கறாரு.
நீ வளர்த்து விட்டியாங்காட்டியும் என் வாய் சும்மாக்குதா?
ம்
வளர்த்து விட்டதுக்கு நான் என்ன பண்றது?
இல்லை இல்லை தம்பி, நீ நைனா, நீ சத்தியமா சொல்ற.
ஏதாவது ஒண்ணு செய்யணுமே, அதை மாதிரி தான் செய்யணும். என் தொழிலுக்கு தான் நான் கூட செய்யறது. மனசார உங்க ரெண்டு பேரும் ஆம்டா மாட்டி சொல்ல மாட்டேன். யாரு கேளு, நீங்க ரெண்டு பேரும் அந்த தான், ஆனா ஆம்டா முன்னாடி
டேய் என்னடா இது?
டேய், மேடையில வேஷத்துல ஆம்பளை முன்னாடி
ஒரு தாய்
அததான்
இத பார்.
மக்கள் தானே நாங்க,
அததான் அப்படி சொல்றேன்.
இருமா இருமா, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு கருத்து முக்கியமாகிறது.
ஒரு தாய் மக்கள் தான். ஐயோ
ஆமாங்க,
அதிலே நீ என் தங்கையையும் என்னையும் சேர்த்து வைத்து பேசியதா நாங்க ஒண்ணு.
இப்படியே பேசியிருந்தோம் ஈஸ்வர வேஷக்காரன் செத்து போடுவான் சொக்கா போடாத இருக்கிறதுனால.
ஏய் இல்ல இல்ல, இரு இரு, ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ ஆ
இந்த நாடகம் நல்ல பேர் இருந்தோ இல்லையோ, அண்ணன் தங்கச்சி ஜோடி ஆடுறாங்க அந்த கம்பெனில அப்படின்றத நீ எடுத்து காட்டிட்ட.
ஆ உலகத்துக்கே புனிதமான கருத்து தான்.
தம்பி பொறுத்த எத்தனை பொறுத்தா?
அதே மாதிரி
என்ன பொருத்தம்?
டேய் இரு இரு, அதே போல நம்முடைய நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய ஆரணியிலே அழகா அமைப்பாளர் என்ற முறையிலே பழைய விஸ்வநிலையம் அருகிலே நம்முடைய தங்கை அண்ணன் மகள் அன்பு மிக்க தங்கை சிவா அம்மு பார்த்திபன் அமர்ந்திருக்கிறார்.
பத்து பொருத்தம். பழைய பஸ் நிலையம். ஆமா, ஒரே ஒரே அமைப்பாளர். அவங்க கிட்ட போனீங்கன்னா இந்த மாதிரி அந்த விஷயம் ஆம்டா மோட்டாக்கி அனுப்புவோம்.
டேய் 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 டேய்
அது மட்டும் இல்லை, வாடகைங்க அவர்கள் அங்கே ஒப்பந்தம் செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய நாடக மன்றத்தை விளம்பரம் செய்யும் இடம் என்று சொல்ல பார்க்கலாம்.
வளரும் கலைகள் யூடியூப் சேனல். அந்த வளரும் கலைகள் யூடியூப் சேனலை போட்டீங்கன்னா அருமை சகோதரர் உடன்பிறவா சகோதரர் தாஸ் அவர்களுடைய யூடியூப் சேனல் மூலியமாக எங்களுடைய ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் ஐயா அவர்கள் இணை அனுப்பி வழங்கக்கூடிய ஆரணி ஸ்ரீ அருள்ஜோதி நாடக மன்றத்துடைய எங்களுடைய நாடகங்கள், நாவல், புராண காவிதைகள் எல்லாத்தையும் வளரும் கலைகள் யூடியூப் சேனல்ல பார்க்கலாம்.
எல்லா கதையும் லைனா வரும். அச்சிரப்பாக்கம் மேல்மருவத்தூர் எங்க இருக்கு?
இதே மாதிரி அண்ணன் தங்கச்சி ஆம்டா மோட்டை அரைச்சு பார்க்கலாம்.
ஏய் டேய் டேய் வேண்டா, மறுபடியும் மறுபடியும் கத்தியாலே குத்துறான் பாருங்க ஐயா.
டேய் டேய் டேய். ஐயோ
சத்தியமா சொல்றேங்க, ஜோசிக்காரன் பாத்துக்கிறேன்னு பண்ண ஒன்பது பொத்து எட்டு பொத்து ஏழு பொத்து தான் வருது.
பத்து பொருத்தம் பக்காவாகுது,
ஆனா நம்ம கம்பெனில மட்டும் தான் பத்து பொத்து ஆம்டா மோட்டி பக்கவாங்க.
பக்காவாகுது.
ஏய்
நீங்க எப்படி இருக்க முடியுமா? சும்மா இல்ல சுவாமி, என் நேரம் ப- பக்தருக்கே காட்சி கொடுக்குறீங்க,
ஒரே குளிர் ஜோரத்துல பட்டு நான் ஆளை விட்டு ஏய் பண்ணாரு அவர் தான். நான் சும்மா இருப்பேன்.
வந்தால்தான் கலகலப்பா இருக்குது.
பக்தருக்கே காட்சி கொடுக்குறீங்களே, என் நினைவே இல்லை உங்களுக்கு.
எனக்கே தலைவலி ஆயிதான். இல்லை இல்லை, உன்னை மறக்காமல் இருக்க வேண்டும் தான்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ ஜென்மம் வந்த போதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ ஜென்மம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா? வேலையே ஏற்கனவே போடு வேஷமா?
மாசிலா உன்னை காதலி மாறுமோ பிரேம வந்த போதிலே.
நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் தெய்வம் நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே? நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் தெய்வமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே? அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம்,
அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம்.
அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், இன்று நாம் இன்ப வாழ்வை எல்லை காண்போம்.
ஆசியா உன்னை காதலி அறிவோ திருடம் வந்த போதிலே.
உணர் ரூபமே எந்த கண்ணில் வாழுதே, இனிய சொல்லினால் என் மனம் இன்பம் மகிழுதே. உணர் ரூபமே எந்த கண்ணில் வாழுதே, இனிய சொல்லினால் என் மனம் இன்பம் மகிழுதே. அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம்,
அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம்.
அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம். இன்று நாம் இன்ப வாழ்வை எல்லை காணுவோம்.
மாசினா உன்னை காதலி ஆறுமோ திருடம் வந்த போதிலே.
இந்த உலகிலே மனைவியை யாருமே மார்பிலே வைத்திருக்க மாட்டார்கள்.
சுவாமி, ம்,
ஆனால் உன்னை மறக்க கூடாது என்றுதான் என்னுடைய மார்பகத்திலே உன்னை வைத்து லட்சுமியை தெய்வமாக மதிக்கின்றேன். போதுமா?
உண்மைதான் சுவாமி.
அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா, உன் அழகை எல்லாம் ஓவியமா வரையட்டுமா. அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா, உன் அழகை எல்லாம் ஓவியமாய் வரையட்டுமா. பழகும் தமிழ் சொல்லி படிக்கட்டுமா, பழகும் தமிழ் சொல்லி படிக்கட்டுமா. நான் பாடும் பாட்டு உனக்கு அதிசயமா இல்லை ஆச்சரியமா. அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா, உன் அழகை எல்லாம் ஓவியமாய் மயங்கட்டுமா. வெண்ணிலாவில் பவனி வரும் கலைமகளோ, தாமரை அமரும் கலைமகளோ. வெண்ணிலாவில் பவனி வரும் கலைமகளோ, தாமரை அமரும் கலைமகளோ. கைலங்கிரி வாழும் மலைமகளோ, கைலங்கிரி வாழும் மலைமகளோ. என்னை கைப்பிடிக்க வந்த இளந்தவளோ இல்லை திருமகளோ. பாடட்டுமா?
சிரித்தால் முத்திரும் உதட்டினிலே, சிங்கார சொல்லிருக்கும் உதட்டினிலே. சிரித்தால் முத்துதிரும் முகத்தினிலே, சிங்கார சொல்லிருக்கும் உதட்டினிலே. அணைக்க ஓடி வந்தேன் அருகினிலே, அணைக்க ஓடி வந்தேன் அருகினிலே. என்னை மகிழ நீ இருப்பாய் தனிமையிலே, நான் தனிமையிலே. லட்சுமி,
சுவாமி,
நிறைய உன்னிடம் பேச வேண்டியிருக்கிறது. இந்த இடம் போதாது, நேராக ஒகேனக்கல் சென்று விடுவோமா? வாங்க.
வாருங்கள் போகலாம்.
வாங்க.
போலாம்.